கடகராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடக ராசி அதிபதி சந்திர பகவான். வேறு யாருக்குமே சந்திர பகவான் ராசிநாதன் கிடையாது. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு பிராப்தம் தானங்க இந்த அமைப்பு. சந்திர பகவான் ராசிநாதன். அதுபோக தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானாதிபதி சூரியன் வருவார். அதுவும் வேறு யாருக்குமே அந்த பிராப்தம் இல்லை. அப்போ அந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமானா, கடக ராசியாதிபதி சந்திர பகவான் கடக ராசிக்கு 4வது பாவகத்தில் சித்திரை நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுதர்ஷனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுன்னு நான் சொன்னேனுங்க. அப்போது அந்த செவ்வான்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி, அதாவது தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாவுடைய சாரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திரன் தொழில் ஸ்தானாதிபதி சாரத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில நான் இருந்துகிட்டு இருக்கிறேனுங்க சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தால் கடகராசியில பிறந்த நீங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சங்கடங்களையோ வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்களையும் முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில். மாத தொடக்கத்தில் இருந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு 31 நாள், 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றம் கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திரன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் இருக்கார். தைரியஸ்தானாதிபதி புதன் உங்க ராசியில புதனாதித்ய யோகமாக இருக்கார். தொழில் இருக்கிற சங்கடங்கள் மட்டும் சரியாகும் அப்படின்னு நான் சொல்ல வரல. தொழில் இருக்கிற சங்கடங்களும் சரியாகும், அதை விட உங்க மேல இருக்கக்கூடிய பகை நீங்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், அக்கா தங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய விரோதமாக இருக்கட்டும், போகாத இடத்துக்கு போனேன்ற பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்தது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாமே வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் சரியாகிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. மற்றவங்க மாதிரி கோர்வையால் எனக்கு பேச தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு பலன் சொல்கிறேனுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க. கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமாக ஒருத்தருக்கு துரோகம் பண்ணியெல்லாம் பழக்கம் இருக்காது. ஒருத்தருக்கு நான் நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, நான் இப்படியே கூட இருந்துக்கிறேன், ஒருத்தனுக்கு கெட்டதை மட்டும் நான் செஞ்சிட மாட்டேன்ற ஆதங்கம் உங்கள் மனசுக்குள்ளே எப்பயுமே இருக்க தான் செய்யும். உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தில் சகோதர ஸ்தானத்தில் சகோதர காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கிறது நல்லது. அண்ணன் தம்பிகளுக்குள்ளார ஒற்றுமை ஏற்படும். சில பேருக்கு பாகப்பிரிவினை எல்லாம் ஆகாமல் இருக்கும் பாருங்க, இந்த நேரத்தில் சரி பண்ணிக்கலாம். என் அண்ணனுக்கும் எனக்கு இருக்கக்கூடிய பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட முடியலன்னா ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்கிடலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் 16ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் வராரு, புதனுடன் வர்றாரு. அப்போ புதனும் சூரியனும் ரெண்டாவது பாவக தனஸ்தானத்தில் புதன் ஆதித்ய யோகம். இதனால் நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் ஏற்படும். டெம்பரவரியாக வேலை செய்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லை, பர்மனண்ட் ஆகலையன்ற ஆதங்கத்தில் இருப்பீங்க இல்லையா? இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை நிரந்தரம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். நான் காவல்துறையில் இருக்கிறேனுங்க, போக்குவரத்து துறையில் இருக்கிறேனுங்க, 4 பேருக்கு பயன்படுற மாதிரி உணவகம் வச்சிருக்கிறேனுங்க. எந்த தொழில் நீங்கள் செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த தருணங்களில் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய அந்த பணி சுமை, மன அழுத்தம் நிச்சயமாக சரியாகும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக ரெண்டாவது பாவகத்தில் ஏற்கனவே கேது பகவான் இருக்கார் பாருங்க. கேது பகவான் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரம் நட்சத்திரம் நாலாவது பாவகத்துல கேது பகவான் இருக்கார். கடகராசியில பிறந்தவங்க மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுறது இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஐயா இங்கிருந்து எனக்கு, நான் சென்னையில் இருக்கிறேனுங்க, மதுரைக்கு போகிறது ரொம்ப தூரங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஆனாலும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மனை போய் 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளார மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுறது 1000 மடங்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதாரத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சங்கடங்கள் இருக்கிறவங்க மதுரை மீனாட்சி அம்மன் திருத்தலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். மதுரை வந்தது வந்துட்டேன், மதுரை மீனாட்சி அம்மனை நான் பார்த்துட்டேன், அப்படியே அழகரை போய் பார்த்துட்டு வந்துடலாமே, பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமுதிர் சோலையை பார்த்துட்டு வந்துடலாமே, 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை பார்த்துட்டு வந்துடலாமே. உங்களை நான் டூர் போக சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, உங்களை நான் டூர் போக சொல்லலை. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய செயல் என்னன்னா, ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு பூரம் நட்சத்திரம் பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால பார்வதி அம்மனை போய் வழிபட்டுட்டு வாங்கன்னு சொல்றேன். அதை மட்டும் செய்துட்டு வாங்க. மற்ற கோவில் குளம்ன்றது வேண்டாம். நேராக மதுரை போயிட்டு மீனாட்சி அம்மன் கும்பிட்டு நேராக வாங்க, சிறப்பாக இருக்கும். அது போக கடக ராசிக்கு 8வது பாவகத்தில் ராகு இருக்கிறார். ராகுவும் 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை, புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். கடகராசியில பிறந்த உங்களுக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, குழந்தை பாக்கியம் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத கோவில் குளம் இல்லை, கேட்காத ஜோசியம் இல்லை, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாகி போச்சு, கும்பிட்ட சாமியை கல்லாகி போச்சு, செலவழிச்ச காசு செம்பாகி போச்சு. இப்படியெல்லாம் மன அழுத்தத்தில் இருக்கிறீங்களா? இந்த நேரத்தில் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற சங்கடங்கள் சூரியனை கண்ட பனித்துளி போல விலகும். 16ஆம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நிச்சயமா உங்களுக்கு ஆனந்தமான மாதமாக இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. அனுபவிச்சு சொல்லுங்க. ஆராய்ஞ்சி பலன் சொல்லியிருக்கிறேன், அனுபவிச்சு சொல்லுங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எதிர்காலம் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுல இருக்கு. யாருக்குமே எதிர்காலம் என்னன்றது தெரியக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்கல. படத்துல வேணும்னா சொல்லிக்கலாம். வாழற நாள், அதாவது வாழற நாள் தெரிஞ்சுக்கிட்டோம், சாகர நாள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழற நாள் நரகமாகி போயிடும் அப்படின்னு படத்துக்கு வேணும்னா அது வசனம் நல்லா இருக்குமே தவிர நம்மளுடைய வாழ்வாதாரம் அப்படி கிடையாது. பட்டம் பார்த்து பயிர் செய்யணும். பட்டம் பார்க்காம பயிர் செஞ்சோம்னா விதைச்சது விளைஞ்சிரும், விளைஞ்சது வீடு வந்து சேராது. இந்த பட்டம் பார்த்து பயிர் செய்யணுன்ற வார்த்தை பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அடங்கும், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் அடங்கும். ஒரு செயல் செய்யும் பொழுது அந்த செயல் செய்யறதுக்கான தருணம் வாய்ப்பு இருக்கான்னு பார்த்து செஞ்சோம்னா நமக்கு நட்டம் கிடையாது. உங்களுக்கு ஒரு புத்தகம் எழுதி கொடுக்குறேன், ஜாதக புத்தகம். இதை நான் ஸ்பெஷலாக ஒன்றும் செய்யலை, நம்ம முன்னோர்கள் செஞ்சது தான். இன்னைக்கு யாருக்கும் உடம்பு வளையறது இல்லை, எல்லாமே மணி மைண்ட் ஆயிட்டாங்க, தொழில்முறை ஜோதிடர்கள் ஆயிட்டாங்க. நான் எழுதி கொடுக்குற ஜாதகம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா கேது திசை. அப்போது கேது திசை எப்படி இருக்கும், சுக்கிர திசை எப்படி இருக்கும், சூரிய திசை எப்படி இருக்கும், செவ்வாய் திசை, சந்திர திசை எப்படி இருக்கும், செவ்வாய் திசை எப்படி இருக்கும், ராகு திசை எப்படி இருக்கும். 9 திசை, அதில் 7 திசை பிரதானமாக இருக்கும் நம்மளுடைய ஆயுள். அப்போ நம்ம ஆயுள் காலம் வரைக்கும் என்ன தசை நடக்குது, என்னென்ன தசை நடக்குது, அதுக்கு என்னென்ன புத்தி வரும். ஒரு தசையில் 9 புத்தி வரும், சரிங்களா? அந்த 9 புத்தியில் என்னென்ன பலன் வரும் முழுமையாக எழுதி தரணுங்க. ஆயுள் கால சாதக நோட்டுங்க.
ஆயுள் கால சாதக நோட்டு. சரிங்களா? 116 பேப்பர் இருக்கும். சரிங்க. இந்த மாதிரி ஒரு புத்தகம் இது வரைக்கும் யார் செய்து கொடுத்துட்ருக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் சாதக நோட்டு எழுதி தரணுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், உங்கள் பேர், அப்பா பேர், அம்மா பேர், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், வீட்டு முகவரி. 20 நாளில் நோட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். கொரியர் பண்ணி விடுங்க. கொரியர் காஸ்ட்டு கூட கிடையாது. அதுக்கு நியாயமான ஒரு காஸ்ட்டு கன்சல்ட்டு, அதாவது நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேனுங்க, அது மட்டும்தான். சரிங்களா? இந்த பதிவு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.